ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் மைத்ரேய முகூர்த்தம், மே மாதத்தில் வர மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்னன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த கடனில் ஒரு பகுதியை நாம் கொடுக்கும்போது அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சீக்கிரமாகவே அந்த கடன் முழுவதும் அடைந்துவிடும். இது வந்து சித்தர்கள் சொன்ன சூட்சுமமான நேரங்க. கலியுகத்தில் மக்கள் கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய நிலைமை வரும் அப்படின்றது அந்த காலத்திலேயே சித்தர்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதனால தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ற அற்புதமான நேரத்தை நமக்காக கண்டுபிடித்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. கடனாக வாங்கிய தொகையை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் பிரச்சனையில் சீக்கிரம் அடையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஐதீகம், உண்மையும் கூடங்க. மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் தங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்தும் வெளிவந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. லட்சக்கணக்கான பேர் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அது எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த சூட்சுமமான நேரத்தில் கடனை வந்து திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க நீங்கள் வந்து அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். ஒரு ஒரு மாதத்தில் வந்து மைத்ரேய முகூர்த்தம் ரெண்டு தரம் வருங்க. ஆனால் இந்த மே மாதத்தில் மூணு தரம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருதுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷந்தாங்க. பொதுவாகவே வந்து சித்திரை மாதம் அப்படின்றது ஒரு சிறப்பான மாதம். அந்த மாதத்தில் வர இந்த மைத்ரேய முகூர்த்தமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இதில் வர இந்த மாதத்தில் வர மூணு மைத்ரேய முகூர்த்தம், இந்த மே மாதத்தில் மூணு மைத்ரேய முகூர்த்தம் வருது இல்லைங்களா? அதில் வந்து கடைசியாக வர மைத்ரேய முகூர்த்தத்தோடு சேர்த்து பௌர்ணமி திதியும் வந்திருக்கிறது. ரொம்ப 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 விசேஷங்க. நீங்கள் இந்த ரெண்டு மைத்ரேய முகூர்த்தத்தை மிஸ் பண்ணாலும் கடைசியாக வர மைத்ரேய முகூர்த்தத்தை மட்டும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது போனஸ், இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. அதனால் மிஸ் பண்ண வேணாங்க. இப்போது மே மாதத்தில் வர மைத்ரேய முகூர்த்தம் எந்த நாள் வருது, எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குங்க. அதோட மறுநாளே வருதுங்க மறுபடியும் ஒரு மைத்ரேய முகூர்த்தம். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம கடனை கொடுக்கும்போது நமக்கு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும். அதோடு இந்த மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து கடனாக வாங்கினவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு பாருங்கள். அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குங்க. இந்த கடைசி மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருப்பதால் இது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ சொன்ன இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கும் பட்சத்தில் அந்த கடன் சீக்கிரம் அடையும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குது. அந்த கடனை சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் தொகை ரெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து வெறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ நீங்கள் திருப்பி கொடுத்தாலே போதுங்க. அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கடனும் சீக்கிரமே அடையும். அதுதாங்க இந்த நேரத்தில் மறைந்திருக்கிற ஒரு சூட்சுமம். அந்த சூட்சுமமான நேரத்தை தான் சித்தர்கள் நமக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த நேரத்தை நாம் தவற விடாமல் கண்டிப்பான முறையில் கடனை திருப்பி கொடுக்கும்போது அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது சீக்கிரமாகவே அடையுங்க. இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் கடனுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கடனை திருப்பி கொடுத்தா கட்டாயமாக கடன் கொடுத்தவங்க வந்து வாங்கிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அந்த கவருக்குள்ளே உங்களால் எவ்வளோ முடியுமோ, இப்போ ரெண்டு லட்சம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரரூபா ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபாவது வைக்கணுங்க. அதை மடித்து பத்திரமா வச்சுருங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கடன் வாங்கினவங்க கையில் இந்த ரெண்டாயிரரூபா கொடுத்து தான் அர்த்தங்க. இதே போல் மைத்ரேய முகூர்த்தம் வரும்போதெல்லாம் ஒரு தொகையை அந்த கவருக்குள்ளே வைக்கலாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்ச ஒரு சில நாட்கள்லேயே அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கடனும் மொத்தமாக திருப்பி அடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிடுங்க. ஒட்டு மொத்தமாக, அதாவது ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் உங்களுக்கு கிடைக்கும்போது கவரில் போட்டு வச்சுருக்கீங்களா அந்த பணத்தை இந்த பணத்தோடு சேர்த்து கடன்காரங்களுக்கு கொடுத்துடணுங்க. ஒரே ஒரு முறை இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் பாருங்களேன். இதில் வந்து நஷ்டம் அடையிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நம்பிக்கை மட்டும்தான் முதலீடு. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அந்த பணம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா கவரில், அதோட ஒரு பிரியாணி இலையில் கொஞ்சம் புனுகோ ஜவ்வாதோ அத்தரோ ஏதோ ஒரு வாசனை பொருள் தடவி அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவ்வளோ தொகை வேணும் அப்படின்னு எழுதணுங்க. கடன் அப்படின்னு பிரியாணி இலையில் நம்ம எழுதக்கூடாது. நமக்கு எவ்வளோ பணம் தேவை, ஒரு ரெண்டு லட்சம் தேவை இல்லைங்களா, அந்த ரெண்டு லட்சம் தேவை அப்படின்னு எழுதி அந்த பணத்தோடு சேர்த்து வச்சுனுங்க. இதே மாதிரி அடுத்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் யாருக்கு எவ்வளோ பணம் தரணுமோ அதில் ஒரு தொகையை எடுத்து அந்த கவரில் வச்சுட்டு மறுபடியும் பிரியாணி இலையில் கொஞ்சம் புனுகு ஜவ்வாதோ அத்தரோ தடவி இவ்வளோ பணம் தேவை அப்படின்னு எழுதி அந்த பணத்தோடு சேர்த்து வச்சுருங்க. பழைய பிரியாணி இலையை எடுத்து எரித்து காற்றுல தூவி விட்டுடுங்க. இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அத்தனை கவர் தனித்தனியாக எழுதி அவங்க பேர் எழுதி அதில் காசு எடுத்து வைக்கணுங்க. அதுவும் ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து நான் ஆந்திரா பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கிறேன். அதனால் ஆந்திரா பேங்க் அப்படின்னு எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் அதுக்குள்ளே வச்சுப்பேங்க. ஒரு பிரியாணி இலையும் வச்சுருக்கேன் நான். அதை வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தப்போ அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு மறுபடியும் ஒரு பிரியாணி இலை அந்த பணத்தோடு சேர்த்து வச்சுப்பேங்க. இப்போ பத்து லட்சம் தேவை அப்படின்னு நான் எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வர இந்த மே மாதம் வர மைத்ரேய முகூர்த்தத்தில் ஒரு அமௌண்ட்டு எடுத்து வச்சுட்டு இந்த பிரியாணி இலையை எரிச்சிடுவாங்க. நான் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் மூலமாக நேரடியாக போய் கட்டாமல் ஃபோன் மூலமாக தான் கட்டிகிட்டு இருக்கிறேன். அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அப்படி சேர்ந்ததுக்கப்புறம் இதை எடுத்து போய் நான் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு நான் வந்து ஃபோன் மூலமாக தாங்க கட்டிட்டு வரேன். இந்த மாதிரி தான் மைத்ரேய முகூர்த்தத்தை நான் பயன்படுத்திட்டு வரேங்க. நல்ல பலனும் கிடச்சிட்ருக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள் குறைவதற்காக கடவுளே வந்து இந்த பரிகாரத்தை சொன்னதாக நினச்சி முயற்சி செஞ்சு பாருங்கள். கடன் இல்லாத வாழ்க்கையை சீக்கிரமாக வாழ உங்களுக்கு நேரம் காலம் கைகூடி வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.
எல்லா விஷயங்களும் கடவுள் நேராக வந்து சொல்ல மாட்டாருங்க. சில விஷயங்களை இந்த மாதிரி யார் மூலமாகவோ வந்து சொல்லுவாங்க. என் மூலமாக உங்களுக்கு இந்த செய்தி வர்றது கடவுளோட பிராப்தமாக கூட இருக்கலாம். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கடன் அப்படின்ற அரக்கன்கிட்ட மாட்டிக்கிட்டு நிறைய பேர் சிக்கி தவிச்சிட்ருக்கிறோம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடனை திருப்பி கொடுக்காத சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அதனால் இந்த மைத்ரேய முகூர்த்தம் சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட சூட்சும நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தை வந்து நீங்கள் ரிமைண்டரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு சிலர் மறந்துடலாம், அதனால் ரிமைண்டரில் போட்டு வச்சுக்கோங்க. நெருக்கத்தில் நானும் வீடியோவில் சொல்கிறேங்க. அதனால் இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.